முடிச்சு விட்டாங்க போங்க மக்களை, முடிச்சு விட்டாங்க போங்க. என்ன மக்களே, வீட்டுக்குள்ள விக்கல் சிக்கிரம மொத்தமா முடிச்சு விட்டாங்களே. அந்த மனுஷன் போற போக்க பார்த்தா எனக்கு என்னமோ கதவு இதெல்லாம் உடைச்சிட்டு வெளியே போயிருவாருன்னு தோணுது ப்ரோ. அவன் சுத்தமா உடைஞ்சிட்டான் ப்ரோ. என்னால முடியல, நான் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு கதறிட்டு இருக்கான் ப்ரோ. ஆனா இங்க எனக்கு என்னமோ லைட்டா தூசி தட்டுது ப்ரோ. என்னன்னா ஓகே, வந்த Viyana வந்து விக்ரம பிடிச்சி போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க, அது பார்க்க நல்லா தான் இருக்கு. ஆனா விக்ரம் வந்து டைரக்டா அடுத்து எங்க கொண்டு கை வைக்காருன்னா, இன்னைக்கு நைட் நான் எவிக்ட் ஆகி வெளியே போறேன், அப்படி நைட் என்ன கூட்டு போலனா யாருமே பணப்பெட்டி எடுக்காதீங்க, நான் பணப்பெட்டி எடுத்துக்கிறேன், ப்ளீஸ் பணப்பெட்டி யாரும் தொட்டுறாதீங்கன்னு சொல்லிட்டு பணப்பெட்டி பக்கம் திரும்புறாப்ல. சோ இது எல்லாமே பிளானா இருக்குமோ இல்ல, எனக்கு சந்தேகமா இருக்கு. இவர் வெளியே போறதா இருந்தா ஒண்ணு வாக் அவுட் பண்ணி இருந்தாலும் வெளியே போய் தொலையணும், அதே பணப்பெட்டி எடுத்துட்டு போறேன்னு சொல்றாப்ல. இவர் சொல்றாரு ப்ரோ, வீட்டுக்குள்ளே சொல்றாரு, சபரிட்ட ஓப்பனா சொல்றாரு, சபரி என்னால முடியல சபரி, இதுக்கு மேல என்னால தாங்க முடியாது, நிறைய விஷயங்கள் ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு, இவ வந்து பேசுற விஷயங்கள்லாம் பார்த்தா என்னால தாங்க முடியல, தயவுசெய்து யாருமே இந்த பணப்பெட்டி எடுத்துறாதீங்க, நானே அந்த பணப்பெட்டி எடுத்துட்டு வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு ரொம்ப கேஷுவலா அந்த பணப்பெட்டி எடுக்க பிளான் போடுறாப்ல. எப்படி ரொம்ப கேஷுவலா, நான் ரொம்ப எமோஷனலி டவுனா இருக்கேன், என்ன போட்டு ரொம்ப டவுன் பண்றாங்க, என்னால முடியல, அப்ப இந்த வீட்டை விட்டு வெளியே போறதுக்கு ஒரே ஒரு சான்ஸ் தான் இருக்கு, அதான் அந்த பணப்பெட்டி, அந்த பணப்பெட்டியை நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா அந்த பணப்பெட்டிக்கு பிளான் போடுறாப்ல. ஆனா பிக் பாஸ் இங்க ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்காரு ப்ரோ. பணப்பெட்டியை நம்ம நினைச்ச நேரம் எடுக்க முடியாது, ஏன்னா டெய்லி டாஸ்க் நடக்குமா, டெய்லி டாஸ்க்கை வச்சு வச்சு அந்த பெட்டிக்குள்ள அமௌண்ட்டை ஏத்திக்கிட்டே இருக்காங்க. ஓகேவா, அந்த அந்த பெட்டிக்குள்ள அமௌண்ட்டை ஏத்திக்கிட்டே இருப்பாங்க. பிக் பாஸா ஒரு நாள் சொல்லுவார், எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு நாள் கழிச்சு சொல்லுவார் நினைக்கிறேன். பிக் பாஸ் ஒரு நாள் சொல்லுவார், இதுக்கப்புறம் அந்த பெட்டி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு. பிக் பாஸ் சொன்னதுக்கு அப்புறம் தான் யாருனாலும் அந்த பெட்டி எடுக்க முடியுமா, அது வரைக்கும் அந்த பெட்டி யாராலும் எடுக்க முடியாது போல. அப்ப எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் தாண்டினதுக்கு அப்புறம் பிக் பாஸ் வந்து சொல்லுவார் நான் நினைக்கிறேன். அதுல நம்ம விக்ரம் வந்து பிக்ஸ் ஆயிட்டாப்ல, சரி ஓகே அந்த பணப்பெட்டி எடுத்துட வேண்டியதான்னு சொல்லிட்டு விக்ரம் பிக்ஸ் ஆயிட்டாப்ல. அதுக்கு காரணம் என்னன்னா நம்ம பொய்க்கோழி தான். ஏன்னா வீட்டுக்குள்ள போன பொய்க்கோழி விக்ரம் Sandra இந்த ரெண்டு பேரை டார்கெட் பண்ணி போட்டு அடிச்சிட்டு இருக்காப்ல. இதுல விக்ரம் மொத்தமா முடிஞ்சாப்ல. ஏன்னா விக்ரம் கிட்ட ரெண்டே விஷயம் தான் ப்ரோ. விக்ரம் நீங்க மேனிபுலேட் பண்ணி கேம் ஆடி இருக்கீங்க, இப்ப வெளியே ஒரு பொண்ணு போச்சுல, அந்த பொண்ணை கேம் அந்த பொண்ணோட கேம் அழிச்சது நீங்க தான், அந்த பொண்ணு வந்து டைட்டில் எல்லாம் வின் பண்ணிருக்கோம், நாங்க அந்த அளவுக்கு வச்சு பார்த்தோம், ஆனா அந்த பொண்ணோட கேமை நீங்க தான் அழிச்சிட்டீங்கன்னு சொல்லிட்டு விக்ரம மொத்தமா முடிச்சு விட்டாச்சு. இதுல எனக்கு ஒரு கொஸ்டின் இருக்கு, அதை கேட்டு நான் அடுத்த இடத்துக்கு போறேன். இப்ப வெளியே போன பொண்ணா சுபிக்ஷா. சுபிக்ஷா வந்து விக்ரம் கூட சேரலன்னா அந்த பொண்ணு டைட்டில் வின் பண்ணிருக்குமா? எம்மாடி அம்மா, இது என்னம்மா கால கொடுமையா இருக்கம்மா, எப்படி சுபிக்ஷா வந்து விக்ரம் கூட சேரலன்னா அந்த பொண்ணு டைட்டில் வின் பண்ணிருப்பாளா? ஓ, அந்த பொண்ணை வந்து நீங்க டைட்டில் வின்னர் ரேஞ்சுக்கு வச்சு பாத்தீங்களா? இது என்னடா கொடுமையா இருக்கு, இதெல்லாம் எங்க சொல்லி முட்டைன்னு எனக்கே தெரியல. விக்ரம் கூட சேர்ந்தனாலதான் இப்ப அந்த பொண்ணு வெளியே போயிட்டாலாம். சரி ஓகே, அந்த டாபிக்கை விட்டுடலாம். அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, நீ தான் ஃபேக்கு, இந்த வீட்டுல நீ தான் ஃபேக்கு, நீ தான் ஃப்ராடு, அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுக்குள்ள நீங்க வந்து ஒரு சில பேரை பார்த்து சொல்றீங்களா கிரிட்டிசிசத்தை ஏத்துக்க மாட்டேங்காங்கன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி நீங்க கிரிட்டிசிசத்துல சீய கூட ஏத்துக்க மாட்டீங்க, அந்த மாதிரி தான் ஒரு ஆளு நீங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இந்த பொய்க்கோழி விக்ரம போட்டு அடி நொறுக்குது. அப்ப விக்ரம் மொத்தமா உடஞ்சிட்டாப்ல. விக்ரம் அவ்வளவுதான், என்னால முடியலம்மா, சரிம்மா ரொம்ப சந்தோஷமா, நான் தான்மா, நான் மேனிபுலேட் பண்ணி மேனிபுலேட் பண்ணி தான் இவ்வளவு தூரம் வந்திருக்கேம்மா, ஓகேம்மா நான் கேமே ஆடலமான்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் ஒரு மாதிரி உடஞ்சி வெளியே போய் படுத்துட்டாரு. ஐயோ என்னால முடியல, என் கையை கூட என்னால தூக்க முடியல, என்ன காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி உடஞ்சிட்டாரு. பார்க்க கொஞ்சம் பாவமா இருக்குப்பா. எப்பா நாளைக்கு எஃப்ஜே இல்லாட்டினா கண்ணி யாரையா ஒருத்தரை வீட்டுக்குள்ள அனுப்புங்க, இல்லாட்டினா அந்த மனுஷன் கேட்டு உடச்சு வெளியே வந்துருவாரு. ஏன்னா அந்த மனுஷன் அந்த ஸ்டேஜ்ல தான் இருக்காப்ல, கதை உடச்சு வெளியே இருந்தாலும் வந்துருவாப்ல. அந்த அளவுக்கு இந்த பொய்யனை வந்து ஒரு மாதிரி இது பண்ணுது. ஆனா பொய்யனா பேசுற டாபிக் எல்லாம் ஓகே, நீ கேட்கிற கொஸ்டின் எல்லாம் ஓகே, ஆனா அந்த மார்க்கிங் பண்ணாத சரியா? இது லிட்டரலி மார்க்கிங் பண்ணுது ப்ரோ. மார்க்கிங் ஆப்போசிட்ல தான் நீங்களா நிக்கிறீங்க. அப்ப இந்த பொய்கோழி பண்றது மார்க்கிங், அது நீங்க தான் தட்டி கேட்கணும். ஏன்னா பொய்கோழி என்ன சொல்லுதுன்னா, அவர் ஆ உன்னு ஊ ஊன்னு அழுறாருன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நடிச்சு காமிச்சிட்டு இருக்கு. இந்த நடிப்பு புண்ணாக்கெல்லாம் இங்க போடாது சரியா? இந்த வீட்டுக்குள்ள அழுது அழுது நிறைய விஷயத்த நீயே சாதிச்சிருக்க. கேட்டா என்ன சொல்லுது, நான் வந்து இந்த அழுகாட்சிக்கெல்லாம் ஆப்போசிட்ல தான் இருப்பேன், இந்த சிம்பத்தி அப்படிங்கிற விஷயம் எனக்கு பிடிக்காது அப்படிங்குது. நீயே பல விஷயத்துல சிம்பத்தியை தான் போட்டிருக்க. அந்த பக்கெட் மேட்டர் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். பக்கெட் மேட்டரை எப்படியாச்சும் விக்ரம் தலையில கெட்ட ட்ரை பண்ணி அது கடைசியில் உனக்கு ஆப்போசிட்டா திரும்பிட்டுன்னு தெரிஞ்ச உடனே அதுல ஒரு சிம்பத்தியை தானே போட்ட நீ. உடனே வெளியே உட்காந்து பக்கெட்டு என்று சூன்னு சொல்லி அழுதால் தான் நீனு உம் வீட்டுக்குள்ள போயிட்டு இப்ப விக்ரம மொத்தமா அடிச்சிட்டு இருக்க. அடி தப்பு கிடையாது, நல்ல ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சு அடி, அதுக்கு மார்க் பண்றது, நீ தான் மேனிபுலேட் பண்ணி இது பண்ணிட்ட, எல்லாரையும் அமுக்கி தான் நீ மேல வந்திருக்க, இது இது என்ன பொறுத்தவரைக்கும் இதை ஏத்துக்க முடியாது ப்ரோ. அவர் அப்படிலாம் யாரையும் அமுக்கி அமுக்கெல்லாம் மொத்தமா மேல வரல. மேபி ஒரு பாண்டை கிரியேட் பண்ணி பக்கத்துல வச்சிருந்திருப்பாரு, ஒரு கூட்டத்தை வச்சிருந்திருப்பாரு, இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனா கோழி ஒண்ணு சொல்லி தெரியுமா, நீ இவங்க எல்லாம் அமுக்கிதான் மேல வந்துட்ட, என்னெல்லாம் அமுக்கி விட்டுட்டேன்னு ஒண்ணு சொல்லி தெரியுமா, அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அங்க நடக்கவே இல்லை. சும்மா பொய்க்கோழி எதையும் அழணும்னு சொல்லிட்டு உட்காந்து உளறிட்டு இருக்கு. முக்கியமா திவ்யா கிட்ட உட்காந்து பயங்கரமா பேச்சு. இதை தான் நான் லாஸ்ட் வீடியோ சொல்லியிருந்தேன், திவ்யாவுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பேசுறாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி ஒரு சில தற்கொலை கூட்டம் வந்து எங்கடா திவ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னு கேக்குது. அடை திவ்யா கிட்ட உட்கார்ந்து விக்ரம்கான டாபிக்கை பேசி விக்ரம டவுன் பண்றதே திவ்யாக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தான்டா. ஏன்னா விக்ரம்க்கும் திவ்யாவுக்கும் இந்த வீட்டுக்கு ஆகாது, விக்ரம்க்கும் திவ்யாவுக்கும் சுத்தமா ஆகாது. விக்ரம் வந்து ஆவுன்னா திவ்யா பத்தி என்ன சொல்லுவாப்ல, சொல்ற விஷயத்தை ஏத்துக்க மாட்டேங்காங்க, ஏதாச்சும் மாற்று கருத்து வச்சா சுத்தமா புரிஞ்சிக்க மாட்டேங்காங்க, இந்த மாதிரி விஷயங்கள் தான் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது இங்க பொய்க்கோழி வந்து நம்ம திவ்யா கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, அவர் தான் இந்த விஷயத்தை ஏத்துக்க மாட்டாரு, அவர்கிட்ட போயிட்டு ஏதாவது ஒரு தப்ப சொன்னா அந்த தப்பை ஏத்துக்கவே மாட்டாரு, அவர் தான் கரெக்ட்னு எப்பவுமே பேசுறாரு, அவர் மட்டும் தான் கரெக்ட்னு சொல்லி சொல்றாருன்னு சொல்லிட்டு நம்ம பொய்க்கோழி திவ்யா கிட்ட உட்காந்து பேசுறாங்க. அப்போ திவ்யாக்கு கிடைத்த வெற்றி மாதிரி தானே, திவ்யாக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற மாதிரி தானே. ஏன்னா திவ்யா அதுக்கு தானே ஸ்டாண்ட் பண்ணாங்க, விக்ரம் அதான் பண்ணிட்டு இருக்காரு, விக்ரம் வீட்டுக்குள்ள கூட்டத்தை சேர்த்தா விளையாடிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு திவ்யா தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ப பொய்க்கோழி பேசும்போது அப்ப திவ்யா சொன்ன பாயிண்ட் கரெக்ட் ஆகுதுலங்க. இதை கூட புரிஞ்சிக்க தெரியாம ஏன்பா நீங்க போட்டு உயிரை வாங்குறீங்க? பீடை ஃபேன்ஸா நீங்கெல்லாம் கொஞ்சம் அப்படித்தான் இருக்கும், மண்டை கோளாறு கொஞ்சம் அப்படித்தான் இருக்கும், ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. இப்ப இந்த இடத்துல இந்த ரெட் கார்டு மேட்டரை வந்து பிக் பாஸ் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு போல, அந்த டாபிக் உள்ள வர மாட்டுக்கு. ஆனா அது வந்து கேமா, யாரே நம்ம பாரு பண்ணது கேமா, மத்தபடி எல்லாரும் பண்றது துரோகமா? இது எங்க போய் சொல்ல எனக்கே தெரியல. அடுத்தது ஒரு பாயிண்ட் சொன்னது எனக்கு செம சிரிப்பு. விக்ரம் வந்து முதலை கண்ணீர் வடிக்காப்ல, அவர் ஆவுன்னா எல்லாத்தையும் அழுது அழுது சமாளிக்க ட்ரை பண்றாப்ல. இந்த ஆதிரை பொண்ணு காலெல்லாம் இழுத்து விட்டு ஒரு மாதிரி இது பண்ணிட்டு அப்புறம் போயிட்டு ஊ நான் தெரியாம பட்ட ஊ நடிக்காரு, இப்படி நடிச்சு நடிச்சே ஒரு மாதிரி தப்பிக்காருன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வன்மத்தை கேட்டுட்டு இருக்கு. இப்போ எனக்கான கொஸ்டின் என்னன்னா, ஓகே அவர் நடிக்காரு, நடிச்சு நடிச்சு சாரி கேட்டாரு, எஃப்ஜே போட்டு அடி வெளுத்துட்டாப்ல, ஓகே ஏதோ ஒண்ணு பண்ணிட்டாப்ல, அவர் இந்த வீட்டுக்குள்ள தானே இருக்காரு, ஏதோ ஒண்ணு பண்ணி அவர் வந்து வீட்டுக்குள்ள தானே இருக்காரு, நீ எங்க இருக்க, நீ என் வீட்டை வெளியே தானே போயிட்ட, நீ எல்லாம் வாய் பேசலாமா முத, உன்கிட்ட கேமே கிடையாது. இந்த பொய்யனா கிட்ட கேம், இந்த பொய்க்கோழி கிட்ட கேமே கிடையாது, அது சும்மா சுத்திட்டு இருந்துச்சு. இது பண்ணது இருபத்தி நம்ம கிரிஞ்சு தான். இப்ப கூட வீட்டுக்குள்ள கிரிஞ்சு தான் பண்ணுது. ஏதோ ஏதோ பேசுற அந்த ஸ்டைல் எல்லாம் பாக்கணுமே, பெரிய இந்த கேமர் மாதிரி பேசுது ப்ரோ. எனக்கு சிரிப்பா இருக்கு ப்ரோ. இது ஒரு டம்மி பீசி, இந்த டம்மி பீஸ் கேமர் மாதிரி பேசும்போது எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு. இதுல அவ்வளவுதான், இதுல விக்ரம் அவுட், அவர் வெளியே போய் படுத்துட்டாரு. என்ன விட்டுருங்கடா, அந்த பணப்பெட்டியை நானே எடுத்துட்டு வெளியே போறேன்னு சொல்லிட்டு அவர் படுத்துட்டாரு. அடுத்த சாண்ட்ரா கிட்ட வந்தாச்சு. சாண்ட்ரா கிட்ட வந்தா சாண்ட்ரா விக்ரம் மாதிரி அமைதியெல்லாம் இல்ல, ஒரு மாதிரி ஆப்போசிட் பண்ணி பேசுறாங்க. சாண்ட்ரா கிட்ட முடிஞ்சு போன டாபிக் எடுத்து போட்டு கிண்டல் பண்ண ட்ரை பண்றாங்க. இதுல வந்து பொய்க்கோழி என்ன பண்ணுதுன்னா, ஏ சாண்ட்ரா உங்களுக்கு தெரியாதா, நீங்க எப்படிப்பட்ட ஆளு, என்னெல்லாம் பண்ணுவீங்க, உங்களுக்கு வெளியே போனா சீரியல் வாய்ப்பு கண்டிப்பா இருக்கும், கண்டிப்பா உங்களுக்கு சீரியல் வாய்ப்பு இருக்கும், நீங்க அந்த மாதிரி ஒரு ஆளு, அதெல்லாம் கவலையே பட வேண்டாம். வார வாரம் ஒவ்வொரு கேமை போட்டுட்டு இருந்தீங்க. ஒரு வாரம் என்னன்னா வெளியே படுத்து ஒரு கேமை போட்டீங்க, அப்புறம் சட்டையை தூக்கிட்டு ஒரு கேமை போட்டீங்க, சோஃபா சாண்ட்ரா சட்டை சாண்ட்ரான்னு சொல்லிட்டு அவ்வளவு கேமை போட்டீங்க, நல்லா விவரமான ஆள் தான் நீங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஒரு மாதிரி சர்க்காசமா பேசுறாங்க. அப்படியே சர்க்காசமா பேச ட்ரை பண்ணுது. ஒண்ணுமே வரல அந்த பொய்க்கோழிக்கு. ஒரு இலம் உருப்படியா வர மாட்டேங்குது. ஒரு பிராங்க கரெக்டா பண்ண தெரியல, ஒரு ஒரு சண்டையை கரெக்டா போட தெரியல, ஒரு சர்க்காசம் கரெக்டா பேச தெரியல, ஒன்னும் வர மாட்டேங்குது. இந்த டம்மி பீஸை ஃபர்ஸ்ட் அனுப்பி நம்ம உயிரை போட்டு வாங்கிட்டு இருக்காங்க. அதாவது நல்ல பிளேயர் அனுப்பியிருக்கலாம். இந்த பிரவீன் மாதிரி ஆள்கிட்ட இந்த மாதிரி விஷயங்களை வச்சு கொடுத்துட்டு இருந்தா மனுஷன் அப்படி ஒரு ஃபேஸ் எல்லாம் ஒரு மாதிரி வச்சு அடிச்சு மிரட்டிருப்பாப்ல வீட்டுக்குள்ள. இதுல இந்த பொய்க்கோழி அனுப்பி இந்த பொய்க்கோழி கிரிஞ்சு பண்ணிட்டு இருக்கு. அதுல அந்த மார்க்கிங் பண்ற விஷயம் தான் பார்க்க கொஞ்சம் கன்றாவியா இருக்கு. அப்ப இந்த இடத்துல Viyana பேசுறத பார்க்கும்போது ஒரு வன்ம குடோன் மாதிரி தான் எனக்கே ஃபீல் ஆகுது. ஒரு வன்ம குடோன் மாதிரி தான் பேசிட்டு இருக்கு. இதுல சாண்ட்ராவை கேப்ல நம்ம வினோத் ஒரு அடியை போட்டாப்ல, அந்த அடி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. என்னன்னா இப்ப ரெண்டு பேரும் இன்னைக்கு நைட்டு வெளியே கூட்டு போறதா நம்ம பொய்க்கோழி சொல்லிட்டு இருக்குல்ல, அப்ப நம்ம சாண்ட்ரா வந்து வினோத்தை சொல்லுது, வினோத்தே என்னப்பா பேக் பண்ணியாச்சான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கிண்டல் பண்ற மாதிரி பேசுது, கிண்டல் பண்ற மாதிரி பேசுறாங்க. உடனே இந்த இடத்துல நம்ம வினோத் சும்மா இருப்பாரா, வச்சு செஞ்சு விட்டாப்ல. அப்புறம் என்ன சாண்ட்ரா பேக் பண்ணியாச்சா, சட்ட துணிலாம் எடுத்து வச்சாச்சா, டக்கு டக்குன்னு எடுங்க, நைட்டு கிளம்பணும்ல, ம் டக்கு டக்குன்னு கிளம்புங்க, ஆல்ரெடி வீட்டுக்குள்ள இருந்து மூணு பேரை வெளியே அனுப்பிட்டீங்க, இப்போ அடுத்த நீங்க தான் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃப்ளோல அடிச்சு விட்டுட்டே இருக்காப்ல. ஒரு மாதிரி ஃப்ளோல அடிச்சு விட்டுட்டு இருக்காப்ல. அடுத்த கேப்ல இன்னொன்னு சொன்னாப்ல, வீட்டுக்குள்ள மட்டும் அழுகிற டாஸ்க் எல்லாம் வச்சா சாண்ட்ரா தான் வின் பண்ணுவாங்க, அழுகிற டாஸ்க்னா சாண்ட்ரா தான் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளோல அடிச்சு விடுறாப்ல. ஃப்ளோல ஒரு மாதிரி போட்டு சாண்ட்ரா பொழக்கிறாப்ல. சாண்ட்ராக்கு பேச முடியாம தவிக்கிறாங்க. பட் இருந்தாலும் கிண்டல் பண்ண ட்ரை பண்றாங்க. அதுக்கும் நம்மால ஒரு அடியை போட்டாப்ல. பாருங்க, சாண்ட்ராலாம் நம்மள கிண்டல் பண்ற நிலைமைக்கு நம்ம வந்துட்டோம்னு சொல்லிட்டு போட்டு பொழக்கிறாப்ல. சாண்ட்ரா ஆல்ரெடி டவுன் ஆயிட்டாங்க, ஓகேவா. இருந்தாலும் இங்க நம்ம பொய்க்கோழி பேச ஆரம்பிக்கும் போது சாண்ட்ரா அமைதியா இல்ல, ஒரு மாதிரி எகிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீ என்ன பேசுறது நான் என்ன கேட்கறதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஆப்போசிட் பண்றாங்க. இதுல பொய்க்கோழி எந்த டாபிக் எல்லாம் எடுக்கிறாங்கன்னா, அந்த வீட்டுக்குள்ள தூங்குன பிரச்சனை. இந்த வீட்டுக்குள்ள வந்து எல்லாரும் கத்திட்டு இருக்கும்போது மேடம் வெளியே போய் படுத்து தூங்கிருப்பாங்கல்ல, எல்லாரும் கத்துறாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு டாபிக் எடுத்து பெருசா ஒரு எக்ஸாம்பிள் எல்லாம் கொடுக்குறாங்க. நம்ம ஒரு குழந்தை பெத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தை நடுராத்திரி நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுதுன்னா அந்த குழந்தைய நான் அடிக்க மாட்டேன், ஏன்னா அந்த குழந்தை கூட பழகுவேன், ஏன்னா அந்த குழந்தை கூட தான் நான் வாழணும், அது என்னோட குழந்தை, இது என்னோட வீடு, எல்லாமே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எதெல்லாமோ உட்காந்து எக்ஸாம்பிள கொண்டு வந்து உட்காந்து வளரிட்டு இருக்கு ப்ரோ. எதையோ பண்ணுன்னு சொல்லிட்டு எதையோ பண்ணிட்டு இருக்கு. ஆனா அப்பப்ப எல்லாம் இந்த ரெட் கார்டு டாபிக் வருது, வாயில வந்து அப்படியே பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணும், அந்த டாபிக் எடுக்கணும்னு சொல்லிட்டு பொய்க்கோழிக்கு வருது.
பட் இருந்தாலும் முடியல. I think பொய்க்கோழி வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு பொய்க்கோழி வீட்டுக்கு அனுப்பிடுவாங்கன்னு தோணுது. ஏன்னா பொய்க்கோழி நிறைய டாபிக் ஒரு மாதிரி டக்கு டக்குன்னு ஃப்ளோல விடுது, அது ரொம்ப தப்பாயிரும்னு நினைக்கிறேன். தெரியல, மேபி பிக் பாஸ் அனுப்ப வாய்ப்பு இருக்கு. இல்லாட்டினா நைட்டோட நைட்டா பொட்டி அனுப்பி வீட்லயே இருந்துக்கோங்கன்னு சொல்லி சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. மேபி வீட்டுல தான் இருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பட் பொய்க்கோழி பயங்கரமா ட்ரை பண்ணுது, சாண்ட்ரா வந்து எக்ஸ்போஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு பொய்க்கோழி பயங்கரமா ட்ரை பண்ணுது. ஆனா சாண்ட்ரா விடாம ஆப்போசிட்ல பேசிக்கிட்டே இருக்காங்க நிறைய விஷயத்துக்கு. அந்த ஸ்ட்ரைக் பண்ண மேட்ரு, அப்புறம் விதிமீறல் அது இதுன்னு சொல்லிட்டு இந்த ஜெயில் மேட்ரு எல்லா மேட்ருமே நம்ம பொய்க்கோழி போட்டு உடச்சு எப்படியாச்சும் சாண்ட்ராவை அடி நொறுத்தி நொறுக்கி எக்ஸ்போஸ் பண்ண ட்ரை பண்ணுது. ஆனா ஆப்போசிட்ல சாண்ட்ரா பேசிக்கிட்டே இருக்கனால அந்த அந்த டாபிக் ஒரு மாதிரி அப்படியே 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 காணாம போயிருது. அதை விக்ரம பொறுத்தவரைக்கும் உடனே ஐயோ ஐயோ ஆமா நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அழுதுறாப்ல உடனே. அதனாலதான் அவருக்கான பாயிண்ட் காணாம போகுது. இங்க சாண்ட்ரா வந்து ஆப்போசிட் பண்ணிட்டே இருக்காங்க. பார்க்கலாம். ஆனா மக்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க ஸ்கேம்ட்ராவை, இந்த டிப் இறக்கின்னு சொல்லி மக்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க. கஷ்டம் தான், இந்த வாரம் பணப்பட்டி எடுத்தா உண்டு, இல்லாட்டினா ஈஸியா வீக் பண்ணி வெளியே தூக்கி போட்டுருவாங்க. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பிரச்சனை இந்த வாரம் அனுப்புனீங்கன்னா அது மிகப்பெரிய அன்ஃபேரா இருக்கும். ஏன்னா பணப்பட்டி எடுக்கிறதுக்கு அழகா க்ளூ கொடுத்துருவாப்ல, இப்படி பண்ணக்கூடாது, ஆனா டீம் பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணுது. எனக்கு தோணுது மேபி நாளைக்கு வீட்டுக்குள்ள பிரச்சனை வந்து சாண்ட்ராக்கு உதவியா உட்கார போறாரு. அதுக்கப்புறம் பணப்பட்டி எப்போ பிக் பாஸ் எடுக்கலாம்னு சொல்றாரோ அப்போ அழகா பிரஜன் வந்து க்ளூ கொடுத்து பணப்பட்டி எடுக்க வச்சிருவான்னு எனக்கு தோணுது. இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.